அம்மா, இன்னைக்கு என்னம்மா ஸ்நாக்ஸ்?
இன்றைக்கி உன்னோட ஸ்நாக்ஸ் கீரைத்தண்டு சப்பாத்தி ரோல். டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் வீட்லேயே பன்னீர் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்க போகிறேன். பால் இருக்க பாலில் வந்து காய்ச்சிட்டு கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு பன்னீர் வந்து தனியாக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி நான் வந்து அரைக்கீரையோட தண்டு தான் எடுத்திருக்கேன். தண்டில் இருக்க நார்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கோதுமை மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்டு கட் பண்ணி வச்சோம்ல, அதை ரெடி பண்ணிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பூண்டு தட்டி போட்டுட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம கீரை தண்டு அலசி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டாலே சீக்கிரமாக வெந்துடும். கீரைத்தண்டு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீர் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டா நம்ம உள்ளே வைக்கிற கீரைத்தண்டு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு வந்து எப்பவும் போல் சப்பாத்தியாக திரட்டி சப்பாத்தி கல்லில் போட்டு சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். சுட்டு எடுத்த சப்பாத்தியில் உள்ளே வந்து இந்த ஸ்டஃபிங்கை வச்சு ரோல் பண்ணி கட் பண்ணி கொடுத்தா ஆஹா சூப்பராக எம்மியாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி ஸ்டஃபிங் செய்கிறோம், இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கீரைத்தண்டை வந்து சின்ன பசங்க அப்படியே செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதே மாதிரி ஈஸியான ஸ்நாக்ஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.